காளைகளுக்கு பயிற்சி கொடுப்பது, கொம்புகளை சீவுவது என பல்வேறு ஏற்பாடுகளிலும் இறங்கிவிடுகின்றனர். நீதிமன்றங்கள் விடுத்துள்ள கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டு போட்டியை நடத்த தயாராகி வருகின்றனர்.
5 நாளைக்கு முன்னுக்கு இருந்தே நல்லா உடம்ப தயார் பண்ணி நல்லா சுத்தமாக சாமியை கும்பிட்டு நல்லா தண்ணி நீல நீச்சல் கம்மாயில் ஆனால் சாத்தியார் டேமில் போய் நீஞ்சி நீஞ்சி கை காலெல்லாம் டெம்பராக்கி வெறப்பாக இருக்கும். ஒரு நாள் 1 கிலோமீட்டர் அளவில் ஓடுற அளவில் வெறப்பு இருக்குங்க. அப்படித்தான் மாடு பிடிக்கும். இல்லைன்னா பிடிக்க முடியாதுண்ணே. ஒரு 2 வாரம் ஓடுனாலும் இழைச்சி போயிடுவான், மாடு மிந்திரும், இல்லைன்னா நம்ம பிந்திடுவான். அந்த தயாரில் இருந்தால் தான் பிடிக்க முடியும்.
தடையெல்லாம் நீக்கிட்டு இன்னைக்கு மஞ்சமலை தெய்வம் வந்து எங்களுக்கு நடத்தி வழிகாட்டி இப்போ ஜல்லிக்கட்டு ஆரம்பிக்கிறதுக்கான ஆயத்த வேலைகளை பார்த்துக்கிருக்கேன். இப்போ இந்த பேரிகார்டுக்கு பேரிகார்டு இது கேலரி அமைக்கிறதுக்கு கொட்டையை, மற்றபடி ஸ்பான்சர் பண்ணுறவங்களுக்கு கொட்டை, ரெண்டாவது நம்ம இந்த சாவடிக்கு வாடிவாசலுக்கான மாடுகள் உள்ளே வர்றதுக்கு எல்லா வசதிகளையும் பண்ணிக்கிருக்கேன். இப்போ ஆற்று மஞ்சமலை ஆற்றுலேயே நடந்துக்கிட்டு இருக்கு. மஞ்சமலை ஆற்றை பூராமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மாடுகள் வந்து கீழே விழுந்து தடுக்கி விழுந்துடாமல் இருக்கிறதுக்காக தரையை பூராமே ஒரே சமமாக இந்த ஜேசிபி இயந்திரத்தை வச்சு சரி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.